அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சொல்லப்போகும் கதையின் பெயர் தந்திரம் செய்த சிங்கம். ஒரு காட்டில் ஒரு சிங்கராஜா வாழ்ந்து வந்தது. அது வேட்டைக்கு சென்றால் நிறைய விலங்குகளை கொன்று தின்று வந்தது. ஒரு நாள் அது வேட்டைக்கு செல்லும்போது காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு தன் இடத்திற்கு திரும்பியது. வேட்டைக்கு செல்ல முடியாத காரணத்தால் தனக்கு உதவியாக நரியை வைத்து கொண்டது. அது வேட்டையாடி கொண்டு வரும் உணவை இரண்டும் சாப்பிட்டு வந்தது. சிங்கத்திற்கு அதிக உணவு தேவைப்படுவதால் அது அதிகமாக சாப்பிட்டது. இதனால் நரிக்கு குறைவாகவே உணவு கிடைத்தது. அதனால் நரி சிங்கத்திடம், நான் இனி உனக்கு உதவ முடியாது, நான் செல்கிறேன் என்றது. கொஞ்சம் பொறு, நம் உணவிற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றது. அடுத்த நாள் நரியிடம், நீ சென்று அனைத்து விலங்குகளையும் அழைத்து வா என்றது. நரியும் அழைத்து வந்தது. சிங்கராஜா விலங்குகளிடம், நான் தினமும் உங்களுக்கு ஒரு விளையாட்டு போட்டி வைக்கிறேன். அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு பரிசு கொடுப்பேன் என்றது. இதை நம்பி அனைத்து விலங்குகளும் போட்டியில் கலந்து கொண்டன. இதில் வெற்றி பெறும் விலங்கை பரிசு கொடுப்பதாக கூறி தனியாக அழைத்துச் சென்று அந்த விலங்கை கொன்று சிங்கமும் நரியும் சாப்பிட்டு வந்தன. தினமும் போட்டியில் கலந்து கொண்ட விலங்குகள் குறைந்து வருவதை கண்ட யானை சிங்கத்தின் தந்திரத்தை அறிந்து ஒரு நாள் போட்டியில் யானை வென்று சிங்கத்துடன் சென்று அங்கு சிங்கத்தையும் நரியையும் கொன்றது. மற்ற விலங்குகள் சந்தோஷமாக காட்டில் வாழ ஆரம்பித்தன. நன்றி, வணக்கம்.